ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஐ அம் வெரி ஹாப்பி ஃபைனலி நெருங்கல் மூன்று இஸ் கெட்டிங் ரிலீஸ்ட் ஏன்னா ஐஎம் நான் வந்து ரொம்பவே ஆர்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஃபிலிம் என்னோட கெரியரில் பிகாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் கார்த்திக் ஃபார் ட்ரஸ்டிங் மீ ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் த ஐங்கரன் ப்ரொடக்ஷன் மனோஜ் சார் அண்ட் கருணா சார் அண்ட் த என்டையர் டீம் அண்ட் ரஹ்மான் சார் அதர்வாஸ் சார் ஷரத் குமார் சார் டைபன் பாபு சார் இபி சார் அண்ட் மைக்கோ ஆக்டர் துஷாந்த் நோபல் எவ்ரி ஒன் எவ்ரி ஒன் தட் ஒர்க் இன் திஸ் ப்ராஜெக்ட் எவ்வா ஆல் பீன் சூப்பர் கைண்ட் அண்ட் வெரி ஸ்வீட் அண்ட் இட் வாஸ் ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது லைக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஹாவ் தட் ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட் வேர் ஐ கேன் கோ அண்ட் ஆஸ்க் கார்டிக் இஸ் இட் ஓகே இது ஓகேவா இது பண்ணலாமா அண்ட் ஹி வாஸ் மோர் ஆஃப் அ ஃப்ரெண்ட் டு வாஸ் ஆல் அண்ட் ரொம்ப ஆ இப்படி பண்ணலாம் இந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம் இட் வாஸ் வெரி யூ நோ வெரி கொலாபரேட்டிவ் ஸோ தட் இன் இட் செல்ஃப் வாஸ் அ வெரி ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் திஸ் ரோல் ஐ ஹவ் கிவன் மை பெஸ்ட் அண்ட் த என்டையர் டீம் ஹேஸ் ஒர்க்டு ஹார்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி இது ரிலீஸ் இன்னும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் பிகாஸ் வி நோ வாட் வி கேவ் டு திஸ் ஃபிலிம் ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஐ அம் வெரி ஹாப்பி ஃபைனலி நெருங்கல் மூன்று இஸ் கெட்டிங் ரிலீஸ்ட் ஏன்னா ஐஎம் நான் வந்து ரொம்பவே ஆன்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஃபிலம் என்னோட கெரியரில் பிகாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும் தேங்க் யூ ஸோ மச் கார்த்திக் ஃபார் ட்ரஸ்டிங் மீ ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் த ஆயங்கரன் ப்ரொடக்ஷன் மனோஜ் சார் அண்ட் கருணா சார் அண்ட் த என்டையர் டீம் அண்ட் ரஹ்மான் சார் அதர்வாஸ் சார் ஷரத் குமார் சார் டைபன் பாபு சார் இபி சார் அண்ட் மை கோ ஆக்டர் துஷாந்த் நோபல் எவ்ரி ஒன் எவ்ரி ஒன் தட் ஒர்க் இன் திஸ் ப்ராஜெக்ட் தேவ் ஆல் பீன் சூப்பர் கைண்ட் அண்ட் வெரி ஸ்வீட் அண்ட் இட் வாஸ் ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது லைக் ஐ ஐ தட் ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட் வேர் ஐ கேன் கோ அண்ட் ஆஸ்க் கார்த்திக் இஸ் இட் ஓகே இது ஓகேவா இது பண்ணலாமா அண்ட் ஹி வாஸ் மோர் ஆஃப் அ ஃப்ரெண்ட் டு வஸ் ஆல் அண்ட் ரொம்ப ஆ இப்படி பண்ணலாம் இந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம் இட் வாஸ் வெரி யூ நோ வெரி கொலாபரேட்டிவ் ஸோ தட் இன் இட் செல்ஃப் வாஸ் அ வெரி ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் திஸ் ரோல் ஐ ஹவ் கிவன் மை பெஸ்ட் அண்ட் என் என்டையர் டீம் ஹேஸ் ஒர்க்டு ஹார்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி ரிலீஸ்னோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் பிகாஸ் வி நோ வாட் வி கேவ் டு திஸ் ஃபிலிம் ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ